வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் யசோபாலு இப்போ ப்ளவுஸ் கட் பண்ணுறதுல ஒரே அளவாக ஒம்போதரை இன்ச்சு பத்திர்சி பதினொன்று இன்ச்சு அப்படி டிஃபரன்ஸ் அளவு வேணும் ஒரு ஒம்போதரை ஒரு மார்பு சுட்டளவு ஒம்போதரை அதாவது மார்பு சுற்றளவு லீனாக இருக்கவங்களுக்கு உள்ள அளவே ஒரு நாலு ப்ளவுஸ் கட் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் ஃபேட்டாக குண்டாக இருக்கவங்களுக்கு பத்தரை பதினொன்று பதினோரு இன்ச்சு பன்னெண்டு பன்னெண்டு இன்ச்சு அளவு மார்பு சுற்றளவு உள்ளவங்க கூட பாடி உடம்பு இருக்கிறவங்க இருக்கிறாங்க அந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் கட் பண்ணுறத நம்ம வந்து பழகிக்கணும் அப்படி இல்லாமல் கொஞ்சம் லீனாக இருக்கவங்களுக்கு கட் பண்ணிவிட்டு ஒம்போதரை இன்ச்சு மார்பு சுற்றுல ஒம்போதரைனா பத்து பத்தரை வச்சுக்குவோம் ஒரு ப்ளஸ் ஒரு இன்ச்சு கூட அந்த மாதிரி உள்ளதை கட் பண்ணிவிட்டு பன்னெண்டு இன்ச்சு அப் ஒரு அளவு எடுக்கும் எடுக்கும்போது நமக்கே ஒரு புதுசாக தைக்க பழகிறவங்களுக்கு ஒரு பயம் வந்துடும் அந்த மாதிரி பயம் இல்லாமல் நம்ம செய்யணும் தைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம என்ன பண்ணணும் நம்ம அதாவது நம்மக்கிட்ட துணி தைக்க வர்றதை வச்சு கொஞ்சம் மா மா சுற்றுல அதிகமான துணியை வச்சியும் கொஞ்சம் கொஞ்சம் பயம் இல்லாமல் அளவு கரெக்டாக எடுத்து சரி பண்ணியும் தான் தைக்கலாம் இல்லையாக்கும் அப்படி ஒரு அளவு வரலன்னா கூட நம்ம தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கள்ட்ட கூட நான் கொடுங்க நான் தரேன் ஒன்று தைச்சி தரேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட கூலி கூட வாங்கி தர பழகிக்கணும்னா அந்த மாதிரி பழகிக்கணும் ஒரே அளவாக துணி வச்சு தைக்கிறத வந்து விட்டுடணும் அதாவது பலவித அளவுகளில் கொஞ்சம் தைச்சி தச்சு பழகுனா தான் ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுல வந்து நமக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கும் ஏன்னா கழுத்தகலம் சோல் ஆம்கோல் இது மூணுமே ரொம்ப ஒவ்வொரு அளவுகளுக்கும் ஒவ்வொன்றும் வித்தியாசப்படும் நம்ம வந்து சாதாரண கொஞ்சம் லீனாக இருக்கவங்களுக்கு தைச்சி பழகிட்டு புதுசாக ஒரு ஒரு பத்து ப்ளவுஸ் தைச்சிட்டா கூட புதுசாக பன்னெண்டு இன்ச்சிக்கு ஒரு ப்ளவுஸ் வந்துச்சுன்னா பயமாக இருக்கும் துணி தைக்கிறதுக்கு புது அளவு நம்ம மா குறச்சி வச்சுருவோமோ என்னோட கழுத்தகலம் ரொம்ப அதிகமாக மாதிரி இருக்குது மார்பு சுட்ட அளவு இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த ஆம்போலாம் பார்த்தாவே கை வெட்டுறது கையில் வந்து ஒட்டு கொடுக்குற மாதிரி வரும் ப்ளவுஸ்லையே ஒவ்வொரு அளவுகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது அப்போ வந்து நம்ம பலவித அளவுகள் தைச்சி பழகினா தான் அந்த ஒரு தைரியமே வரும் அந்த மாதிரி பழகிறதுக்கு நமக்கு துணி தைக்கிறதுக்கு அந்த மாதிரி கே வரலன்னா கூட நம்ம நம்மளை சார்ந்து இருக்கவங்க நம்ம ரிலேஷன் நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப்பு அந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட கொடுங்க கொஞ்சம் உடம்பு அதாவது வித்தியாசம் சோல்று வித்தியாசம் இருக்கும் ஒரு சிலர் உடம்பு உடம்பு வந்து சோல்று வித்தியாசம் இருக்கும் கை வித்தியாசம் இருக்கும் கழுத்து கழுத்து க அதை எப்படி சொல்கிறது கழுத்தெல்லாம் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் அளவுள்ள எல்லாருமே அப்படி இருப்பாங்க ஒரே அளவு ஒரே மாதிரி வைக்க முடியாது அந்த மாதிரி டிஃப்ரென்ஸாக அளவு இருக்கிறவங்கள்ட்ட நம்மளோட நம்ம அதாவது கூலி கூட வாங்கிக்காமல் நம்ம தச்சு பழகும்போது அந்த மாதிரி பழகலாம் அப்போ தான் பலவித அளவுகளில் நம்ம முடிச்சால் தான் நமக்கே ஒரு மனதைரியம் வரும் ஒரே அளவு ஒரே அளவு ஒரே மாதிரியே தைச்சிகிட்டு இருந்தோம்னா நமக்கு ஒரு தெ தெளிவும் கிடைக்காது அளவுகளில் வித்தியாசம் வருங்கிறது கற்றுக்கவும் முடியாது எப்போதுமே மாறுபட்ட அளவுகளில் துணி பழகும் போது தான் நமக்கு வந்து ஒரு தெளிவும் தன்னம்பிக்கையே கிடைக்கும் முதல்ல நம்மளவையும் தைக்க முடியும் அந்த டிஃப்ரெண்ட்ஸ் அளவில் ஒரு தைச்சு போட்டுட்டு அதாவது பெரிய சைஸ் அளவில் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள் அப்போ இருக்கிற எப்பவும் கிடைக்காது நன்றி நண்பர்களே தேங்க்யூ